இரண்டாவது, இவர்களை பொறுத்த வரைக்கும் திருமணம் முடிக்கிறது அப்படின்றத இதுதான் மிக பிரதானமான சப்ஜெக்டாக இவங்க இதில் வரும். இவங்க வந்து அதாவது இவங்கெல்லாம் அஜ்நபியாக்கள், அதாவது எங்களுக்கு மகரம் அல்ல. ஆனால் நம்ம அந்த சேர்ந்து வளரக்கூடிய க அதே போல் கலந்து வளரக்கூடிய அமைப்பு தான் குடும்ப அமைப்பில் இயற்கையாக இருக்கும். இது இன்றைக்கு மட்டுமல்ல, என்றைக்கும் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்கும் அதே மாரி இருக்கும். மார்க்கத்தை பேணணும், நம்ம நம்ம மார்க்கத்தை பேணணும், அஜ்னபி மாதிரி பேணணும், ஆடை ஒழுக்கங்களை பேணணும், அது உண்மை. ஆனால் கலந்து பழகி வளரக்கூடிய அமைப்பு தான் எல்லா சூழ்நிலையிலும் இவங்களோட இந்த உறவு பலத்தால் என்ன செய்யும், அது இருந்து கொண்டிருக்கும். அல்லாஹு தாலா வந்து இந்த திருமணம் முடிக்கிற ஹலால் சம்பந்தமாக பேசுறது என்பது சூரத்து நிசா இருபத்தி மூணாம் வசனத்தில் சொல்கிறான். ஹுர்ரிமத் அலைக்கும் உம்மஹாத்துக்கும் ஒபனாத்துக்கும் வஹவாத்துக்கும், திருமணம் முடிக்கிற யார் ஹராம் என்று பட்டியல் சொல்கிற சந்தர்ப்பத்தில் வ அம்மாத்துக்கும் வஹாலாத்துக்கும், உங்களது தந்தை வழி சகோதரிகள், உங்களது தாய் வழி சகோதரிகள். நம்ம இந்த ஸ்பீச்சை பேசுகிற சந்தர்ப்பத்தில் நான் தவிர்த்து பேச நினைச்சாலும் கூட ஒரு ஒரு ஆணுடைய இடத்துலேருந்து தான் சட்டங்கள் என்ன செய்யும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதான் பெண்களாக பார்க்குற சந்தர்ப்பத்தில் அவங்க ரிவர்ஸில் பார்க்க வேண்டிய என்ன செய்யும் இருக்கும். பெரும்பாலும் அதை தவிர்த்து பேச பார்ப்பேன். இருந்தாலும் அதை அவங்க தான் என்ன செய்யணும், அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு கொள்ளணும். அம்மாத்துக்கும் வஹாலாத்துக்கும், உங்களது தாய் தந்தை தாயுடைய சகோதர சகோதரிகளை நீங்கள் முடிப்பது ஹராம். இப்படி சொன்ன அல்லாஹ் தஆலா ஒபனாத்துல் அஹ், உங்களுடைய சொந்த சகோதரனுடைய மகள், ஒபனாத்துல் உஹ்த், உங்களுடைய சொந்த சகோதரருடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், இவங்களை முடிக்கிற ஹராம்னு சொன்ன அல்லாஹ் தாலா மற்ற எல்லாம் ஹலால் என்றான். அப்போ அதுலேருந்து என்ன விளங்குது, இவங்க அதாவது தந்தை வழி தாய் வழி சகோதர சகோதரிகளுடைய பெண் பிள்ளைகளை முடிக்கிறது ஹராம் அல்ல. இல்லைன்னு அல்லாஹ் அதை என்ன செஞ்சிருப்பான், அதை நேரடியாக அதுவும் ஹராம் என்ற பட்டியல் அல்லாஹ் தாலா சொல்லி இருப்பான். இது சூரத்து நிசா இருபத்தி மூணு. இது அல்லாமல் சூரா அஹ்ஸாப் ஐம்பதுல அல்லாஹ் நேரடியாகவே சொல்கிறான், யா யுஹன் நபி, நபியே அல்லாஹ் தாலா உங்களுக்கு யார் யார் ஹலாலாக்கி இருக்கிறா முடிக்கிறதுக்குன்னு வந்துட்டு ஒபனாத்தி அம்மிக், உங்களது அதாவது தந்தை வழி சகோதரனுடைய பிள்ளைகள், உங்களது தந்தை வழி சகோதரனுடைய பிள்ளைகள், ஒபனாத்தி அம்மாத்திக், உங்கள் தந்தை வழி சகோதரிகளுடைய பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், ஒபனாத்தி ஹாலிக், உங்களது தாய் வழி சகோதரனுடைய பெண் பிள்ளைகள், ஒபனாத்தி ஹாலாத்திக், உங்களது தாய் வழி சகோதரிகளுடைய பெண் பிள்ளைகள், அல்லத்தி ஹாஜர்ன மாக், அவங்க உங்களோட ஹிஜரத்து செய்து இங்கே வந்திருந்தால் அவங்கள நீங்கள் என்ன செய்யலாம், திருமணம் முடிக்கலாம் என்று அல்லாஹ் பேர்களை சொல்லி பனாத்து அம்மிக், பனாத்து அம்மாத்திக், பனாத்து ஹாலிக், பனாத்து ஹாலாத்திக், இவங்க எல்லாரையும் திருமணம் முடிக்கலாம்னு சொல்கிறான். இதில் இருந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கொள்கிறோம். நம்ம குடும்பத்து பெண்களில் இவங்களுக்கு எல்லாரை விட இன்னொரு முக்கியத்துவமும் இருக்குது. இல்லை அல்லாஹ் தாலா அதை அடையாளப்படுத்தி என்ன செய்ய மாட்டான், திருமணம் முடிக்கிற ஹராமண்ட பட்டியலில் அல்லாஹ் தாலா அதை சொல்லிட்டு ஹலால்ன்ற பட்டியலில் இதை சொல்ல மாட்டான். ஹலாலன்ற பட்டியல் அல்லாஹ் தாலா இதை சொல்கிறான்னா அவங்களுக்கு குடும்ப ரீதியான பெண்களில் ஒரு முக்கியத்துவம் என்ன செய்யுது அவங்களுக்கு இருக்கிற உரிமை அந்த இடத்துல என்ன செய்து இருக்கு. அந்த உரிமையை நீங்கள் இயற்கையாகவும் பார்க்கலாம். அந்த உரிமையை வந்து இயற்கையாகவும் என்ன செய்யலாம் பார்க்கலாம். இரத்த உறவுகளை பேணி நடந்து வளர்ந்த குடும்பங்களில் வந்து அந்த உரிமையை அவங்க வந்து இந்த அதிகமாக இன்னொருத்தருக்கு கொடுக்குற சந்தர்ப்பத்தில் மிச்சம் ரோசப்படுறவங்களா இவங்க இருப்பாங்க. சரியா? இது பணத்துக்காக ரோசப்படுறேன்னு இந்த குடும்ப உறவு விளக்கம் இல்லாட்டி நம்ம நினைப்போம். பணத்துக்காக மட்டுமல்ல, அதில் வந்து நான் இவனுக்கு அருகதை கூட, நான் இவர்களோட நெருக்கம் கூட, எனக்கு எனக்கு வராமல் இன்னொரு பகுதிக்கு போகுது என்கின்ற ஒரு ஒரு என்ன ஒரு அந்த ஒரு மன உணர்வு இயற்கையாக என்ன செய்யும் ஏற்படும். முக்கியத்துவம் திருமண விஷயங்கள் எல்லாம் இதெல்லாம் பெரிய குழப்பங்கள்லாம் வரும். நீங்கள் அழைக்காமல் விட்டு பாருங்க, பெரிய ஒரு பிரச்சனையிலே வந்து என்ன செஞ்சிடும், அது முடிஞ்சிடும். அப்போ அந்த இடத்துல போய் நம்ம விளக்கம் இல்லாமல் பேசிக்கிட்டு இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப்க்கு திருமணம் முடிச்சது ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியாதுன்னு விளங்கிட்டா அதையெல்லாம் அந்த இடத்துல போய் சொல்லிட்டு இருப்போம். சரியா? அது நீ அப்படி எல்லாரையும் தெரியாமல் முடிக்கிறவனா இருந்தால் பரவாயில்ல, நீ ஊர் ஃபுல்லாக தெரிய வச்சுட்டு இவளை கூப்பிடாம இருந்ததுக்கு அந்த ஹதீஸ் சொல்லிட்டு இருந்தா அப்படி. சரியா? எல்லாருக்கும் சொல்லி முடிச்சாச்சு. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் கல்யாணமாய் நடக்கலை, இது வேறொரு கல்யாணமாக நடத்திடுறது. இவங்களை கூப்பிடாதுக்கு ஆதாரம் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரதியல்லாஹு எப்படி நடைமுறைப்படுத்துறது? அப்போ நான் மனோ இச்சைக்கு தேவையான மாதிரி அதை என்ன செய்ய யூஸ் பண்ண, அவங்க கேட்டால் நியாயப்படுத்த அதை ஏற்றுக்கொண்டு அந்த உறவு முறையை நம்ம பேணி நடக்கணும்ன்றதை நம்ம இந்த அல்லாஹ் தாலா இதை அழுத்தமாக பேரை சொல்லி எல்லாம் என்ன செய்யறான், அந்த அவங்களுடைய உறவு முறையை சொல்லி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். ரசூலாவோட வாழ்க்கையிலையும் நம்ம அதாவது வரலாறு ரீதியாக எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க, இப்போ பனாத்து இப்போ அதில் ஒரு வரலாற்று பகுதிக்கு நம்ம போதா இருந்தால் பனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை வழி சகோதரர்களுடைய பெண் பிள்ளைகள், தாய் வழி சகோதரருடைய பெண் பிள்ளைகள், இதாவது ஓரளவுக்கு நமக்கு பரிச்சயம். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தை வழி சகோதரர்கள் மொத்தம் பதினோரு பேர், தந்தை வழி சகோதரர்கள் மொத்தம் பதினோரு பேர், நம்ம அடிக்கடி சொல்கிறதா பதினோரு பேர். தாய் வழி சகோதரிகள் அஞ்சு பேர் அந்த பக்கம் உண்டு. அப்போ அவங்களோட பெண் பிள்ளைகள் தானே, அவங்களுடைய பெண் பிள்ளைகள் வருது. அப்போ நமக்கு வந்து உறவுகள் ஓரளவாக தெரியும். தாய் வழி என்றா யார்? இது அப்துல்லாவுடைய தாய் வழி என்றா யார்? ஆமினா பின் துஹப். ஆமினாக்கு எத்தனை சகோதரிகள்? ரசூலோட வரலாறுல ஆமினுக்கு சகோதரிகள் இதாக தானே தாய் வழி சகோதரி என்று வரும். ஆம், அல்லாஹ் தஆலா அதை சொல்றானே, வ பனாத்து என்ன ஹாலாத்திக், வ பனாத்து ஹாலாத்திக்னு சொன்னால் உங்களுடைய தாய் வழி சகோதரிகளுடைய பிள்ளைகள். அப்போ தாய் வழி சகோதரிகள் என்று அல்லாஹ் தஆலா சொல்றானே. அப்போ தாய் வழி சகோதரிகள் இருந்துதான் சொல்லணும்ன்றது இல்லை, இருந்துதான் சொல்லணும்ன்றது இல்லை. அல்லாஹ் தஆலா பொதுவாக மக்களுக்கு சொல்றதுக்கான ஒரு சட்டத்தை ரசூலுல்லாஹ்ங்கிற இதுலேயும் அல்லாஹ் என்ன செய்வான், சொல்லுவான். ஆனாலும் இப்படி ஒன்று இருக்க நம்ம பார்க்கணுமா இல்லையா? இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தா அதாவது தாய் யார்? ஆமினா பின் துவஹப். நம்ம அடிக்கடி சொல்லிக்கிறோம், ஆமினா பின் துவஹப் இப்னு அப்து மனாஃப் இப்னு ஜுஹ்ரா இப்னு கிலாப், அதாவது குசை இப்னு கிலாப், ஜுஹ்ரா இப்னு கிலாப். கிலாப் என்ற அந்த இதுலேருந்து குசை இப்னு கிலாப், ஜுஹ்ரா இப்னு கிலாப்னு வரும். அதனால இப்போ ரசூலான ஆமினா பின் துவஹப் இப்னு அப்து இந்த அப்து மனாஃப் அந்த அப்து மனாஃப் இல்லை, இன்னொரு அப்து மனாஃப் இருக்கிறார். அபூ தாலிபின் பேரும் அப்து மனாஃப் தான், அந்த அப்து மனாஃப் இந்த அப்து மனாஃப் இல்லை. சரியா? இதில் என்ன சொன்னால் ஆமினா பின் துவஹப் இப்னு அப்து மனாஃப் இப்னு ஜுஹ்ரா இப்னு கிலாப். அப்போ குசையுடைய சகோதரர் தான் இந்த ஜுஹ்ரான்றது. இதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அஹ்வால்கள், தாய்வழி சொந்தங்கள் எல்லாற்றையும் ஜுஹுரியான்னு சொல்லுவாங்க, ஜுஹுரியூன்.
பனு ஜுஹ்ரா, ரசூலாங்கட தாய் பாட்டனாரில் போய் சந்திக்கிறாரே ஜுஹ்ரால போய். அப்போ அதனால் ஜுஹ்ரால போய் சந்திக்கிறான்னு சொன்னால் ஆமினா பின் வஹப், வஹப் தந்தை, பாட்டனார் அப்படின்னு எடுத்துக்கொண்டு சொன்னால் அப்துல் மனாஃப் ஜுஹ்ரா. ரெண்டாவது பாட்டனார் என்ன செஞ்சிடறாரு, சந்திச்சிடறார். ரசூல் ஸல்லல்லாஹு தந்தையுடைய பாட்டனார் ஒரு பாட்டனார் கூடுதலாகி, சரியா? இங்கே வந்து ரெண்டாவது பாட்டனார்ல என்ன செஞ்சிருது, அங்கே கிலா கிலாபில் போய் சந்திச்சிருது. இதனால் அதாவது இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தா அந்த தாய்வழி சொந்தமாக ஜுஹ்ரா வந்து பிரபல்யம். பனு ஜுஹ்ராக்கள் வந்து அவங்க சொல்லிக் கொள்வாங்க, நாங்கள் வந்து ரசூலாங்கட தாய் வழி என்ன சொந்தம். நான் சொன்ன ரசூலாங்க நபி, அதனால் அந்த சொந்தங்கள் எப்படி என்னைய தான் என்ன செய்யும் பார்க்கும். பனு ஜுஹ்ரான் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஜுஹ்ரி, அதே போல் சஅத் இப்னு அபி வக்காஸ் ஜுஹ்ரி, வஹப் இப்னு அப்து மனாஃப்ன்றோமே, உஹைப் இப்னு அப்து மனாஃபுடைய புள்ள தான் Abu Waqqas, Saad ibn Abi Waqqas ibn Wuhaib ibn Abd Manaf ibn Zuhra. அப்போ அது அந்த ஜுஹ்ரா இதில் வரும். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃபும் அதே தான். அதே போல் மிஸ்வர் இப்னு மஹ்ரமத் இப்னு நௌஃபல் அவரும் அதே தான், ஜுஹ்ரி தான். இமாம் ஜுஹ்ரி முகமது இப்னு முஸ்லிம், சரியா? அவர் வந்து நேராக போய் எங்கே இணைகிறாரு, ஜுஹ்ரியில் தான். இவங்களாம் பனு ஜுஹ்ரான்றது. அப்போ பனு ஜுஹ்ரா அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆமினாவுக்கு ரெண்டு சகோதரிகள் வரலாற்றில் சொல்லப்படுறாங்க. ஒன்று ஃபாஹிதா, ரெண்டு ஃபுரையா. ஃபுரையா என்று சொல்கிறதும் ஃபாஹிதா அப்படி என்று சொல்கிற ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்க, சொல்லப்படுறாங்க. ஆனால் அவங்களுக்கு பனாத்துகள் இருந்ததாக, அதாவது அல்லது ஆண் பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் இருந்ததாக வரலாற்று நிரூபணமான தகவல்கள் இல்லை. ஆங்காங்கே ஒன்று ரெண்டு தகவல் இருக்குது இந்த ஃபுரையாவுக்கும் ஃபாஹிதாக்கு. அப்போ ஆமினாவுடைய அப்படின்னா என்ன, அதாவது ஆமினா பின் துவஹப் அப்படி மாதிரி என்ன இந்த ஃபுரையா பின் துவஹப். ஆனால் அந்த ஃபாஹிதா பின் துவஹபில் ஃபாஹிதா பின் அமர் தாய் வழியில தான் அவங்க சொந்தம். ஆமினாட தாய் வழியில், ஆமினாட தாய் வந்து பர்ரா, ஆமினாட தாய் வந்து பர்ரா. அந்த தாய் வழி அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மம்மா. ரசூலோட உம்மம்மா யாருன்னு கேட்டால் பர்ரா, சரியா? இப்போ வாப்பம்மா யாருன்னு கேட்டால் ஃபாத்திமா, சரியா? இப்போ ஃபாத்தி வாப்பம்மாண்டா எப்படி, அப்துல் முத்தலிபுடைய மனைவி, அப்படித்தானே? அப்து அப்துல்லாவுடைய உம்மா, அப்துல் முத்தலிபுடைய மனைவி, அப்போ தானே வாப்பம்மா வரும், சரியா? அப்போ ஃபாத்திமா. இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தாய் வழி சொந்தங்களில் ஃபுரையா, ஃபாஹிதா இவங்க தாய் வழி. சகோதரர் யார், யாராவது சகோதரர் இருந்துக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு வரலாற்றில் வந்து அதாவது அப்து யகூஸ் அப்படின்ற ஒருத்தர் சொல்லப்படுறார் சகோதரராக. அப்து யகூஸ் இப்னு வஹப், அப்து யகூஸ் இப்னு வஹப், ஆபினா பின் வஹப் மாதிரி அப்து யகூஸ் இப்னு வஹப்னு ஒருத்தர் சொல்லப்படுறார். அவருடைய அதாவது பிள்ளைகளில் அந்த அப்து யகூஸ் இப்னு வஹப்ட பிள்ளைகளில் வந்து அஸ்வத் இப்னு அப்து யகூஸ், அஸ்வத் இப்னு அப்து யகூஸ் மிக பிரபல்யம். இவர்கிட்ட அதாவது மிக்தாத் இப்னுல் அஸ்வத் நம்ம சொல்லுவோமே, மிக்தாத் இப்னுல் அஸ்வத்னு சொல்லி இந்த மிக்தாத் இப்னுல் அஸ்வது, அதுபோல் இன்னும் ஒரு சிலர்லாம் வந்து என்னது இந்த வரலாற்றில் அர்க்கம் என்று ஒருத்தர் அறியப்பட்ட அப்து எனக்கு ஞாபகத்துக்கு வந்து அப்துல்லா இப்னு அர்க்கம், இவர் அப்துல் யகூஸ் பரம்பரையில் என்ன செஞ்சவர் வந்தவர். ஹதீஸில் அறிவிப்புகள்லாம் என்ன செய்யும் அவர்கிட்ட வரும். எனவே இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு மகள் இருந்ததாகவும் வரலை, அவருக்கு ஒரு மகள் இருந்தால் வரல. ஆனால் அவருக்கு மகன் இருந்ததாக என்ன செய்யுது வருது, அஸ்வத். அப்போது இந்த மாதிரியான செய்திகளை பார்க்குற சந்தர்ப்பத்தை சில பல இவங்க இது சம்மந்தமாக ஃபாஹிதா, ஃபுரைஆ, அதே போல் அப்துல் யகூஸ் சம்பந்தமாக வரக்கூடிய சில பலகீனமான ஹதீஸ் இவங்களாம் இருந்தது நிரூபணம். ஆனால் இவங்க தொடர்பாக வரக்கூடிய செய்திகள் எல்லாம் என்னது பெரும்பாலும் பலகீனமான செய்திகளை பார்க்குறோம். அப்போ இதில் நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், இந்த ஃபுரைஆ ஃபாஹிதா வந்து அமீனாவுடைய சகோதரிகள், அப்து யகூஸ் வந்து சகோதரன், அப்து யகூஸ் வந்து சகோதரன். அப்போது இவங்களை யார்கிட்டையும் வந்து அதாவது அந்த இந்த பனாத்துகள் சம்பந்தமான தகவல்கள் எதுவும் என்ன செய்யலை, அதாவது அவங்களுடைய மகள்மார்களுடைய தகவல்கள் எதுவும் வரலை. மகனோட தகவல்கள் ஒன்று ரெண்டு அப்து யகூஸ் வழியாக என்ன செஞ்சிருக்கு வந்திருக்கு. அதை நான் தொகுத்துட்டு அது இன்னும் கொஞ்சம் டீப்பாக போயிடுவேன்றதுக்காண்டி அந்த சப்ஜெக்டை நான் என்ன செய்யலை, அதை எடுக்கலை. இது நம்ம வந்து வேற இதுக்கெல்லாம் பேசிக்கிறோம், இதில் நம்ம பேசலை. ஏன்னா அது நசபு குடும்பவியல் வரலாற்று வேற எங்கேயோ போயிடும். ரைட். இப்போ நேரம் அப்படியே ரசூலாவோட அதாவது இந்த தந்தை வழி இதுக்கு வந்தோம் நம்ம பார்த்தோம்னு சொன்னால் வரலாற்றில் வந்து நமக்கு தெரியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஒருவர், அவங்களுடைய இப்னத்து அம்மா, இப்னத்து அம்மா அதாவது அவங்களுடைய தாயுடைய தந்தையுடைய சகோதரியுடைய மகள் யாரு? ஜைனப் பின்து ஜஹஷ். ஜைனப் பின்து ஜஹஷ் வந்து உமைமாவுடைய என்னது புள்ள. ஜஹஸ் வந்து திருமணம் முடிக்கிறார் உமைமாவை. உமைமா யாருன்னா ரசூலான தந்தையுடைய சகோதரி, அப்துல் முத்தலிபுடைய மகள். அப்துல் முத்தலிபுடைய ஒரு மகள் ஒருத்தர் தான் இந்த உமைமான்றவர். அப்போ உமைமாவை வந்து இந்த ஜஹஸ் என்றவர் திருமணம் முடிக்கிறாரு. ஜைனப் பிறக்கிறாங்க. ஜைனப் ரசூலாங்க என்ன செய்றாங்க, திருமணம் முடிக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் தாலா இந்த சொன்ன மாதிரி ஒபனாத்தி என்னது அம்மாத்திக், உங்களது தந்தை வழி சகோதரருடைய மகள்ல ஜைனபை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுக்கிறாங்க, முடித்திருக்கிறார் என்றதை பார்க்குறோம். அது அல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வரலாற்றை நம்ம அறியப்பட்டது ஒரு மாமியுடைய மகள், நம் மகனை தெரிஞ்சு வச்சுக்கிறோம், நல்லா நல்லாவே தெரியும் எல்லாருக்கும். ஒரு மாமியுடைய மகன் யார்? அதாவது இந்த இப்னு அம்மா. இப்னு அம்மான்னு சொன்னால் ஒரு மாமியுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையுடைய சகோதரியுடைய மகன் அப்துல்லா இப்னு, அதாவது இந்த ஜுபைர் இப்னுல் அவ்வாம். ஜுபைர் இப்னுல் அவ்வாம் அவ்வாம் திருமணம் முடிக்கிறார் சஃபியாவை. அவ்வாம் வந்து என்ன செய்றாரு, சஃபியாவை என்ன செய்றாரு, திருமணம் முடிக்கிறார். அது மூலம் என்னது ஜுபைர் என்ன செய்றாரு, பிறக்கிறார். அப்போ ஜுபைர் இப்னுல் அவ்வாம், ஜுபைர் வந்து அப்போ என்ன இப்னு அம்மா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தை வழி சகோதரியுடைய மகன் அப்படின்றத நம்ம என்ன செய்கிறோம், இதில் நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த செய்தியெல்லாம் நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இன்னொரு சொல்லணும்னா ரசூல் ஸல்லல்லாஹு இந்த செய்தியை பாருங்கள், சஹீஹுல்ல அதாவது புகாரில் வரக்கூடிய செய்தி, அதாவது ஐயாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாவது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி நம்ம பலமுறை சொல்லிக்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துபா பின்து ஜுபைர், துபா அதாவது துபா பின்து ஜுபைரை சந்திக்கிறதுக்காக ரசூலா போகிறாங்க, விசிட் பண்ண போகிறாங்க. அப்போது இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், அந்த உபகாரம் செய்தல், அவர்களோட நல்ல முறையில் நடக்கிறது, நோய் விசாரிக்கிறது, மாமட மகளாக இருந்தாலும் மாமியிட மகளாக இருந்தாலும் என்ன, அதே போல் தந்த பெரியப்பட அதாவது சாச்சாவுடைய அந்த அவங்களுடைய மகளாக இருந்தாலும் நம்ம நோய் விசாரிக்கிறது, அந்த மகரம் பேணி அஜினம் பேணி விசாரிக்கிறது பிழை இல்லை என்றதை புரிஞ்சு கொள்கிற இடம். இந்த சுபைர் யார்? அந்த சுபைர் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதினோரு சகோதரர்கள். பதினோரு சகோதரர்களில் ஒரு சகோதரர் ஜுபைர். நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிறோம் என்ன, அஞ்சு சகோதரர்களை விட்டுருங்க, அதில் ஆறு சகோதரர்கள் எடுங்கன்னு அடிக்கடி சொல்லுவேன். ஆறு சகோதரர்களில் நாலு பேர் இஸ்லாத்திர காலத்தை அடைஞ்சாங்க. அந்த நாலு பேரில் ரெண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க, ரெண்டு பேர் என்ன செய்யலை, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் அபூ தாலிபும் அதே போல் என்ன அதாவது அபு லஹபு. சரியா சொல்லுவாங்க வரலாற்றில் பேர் அவர்களுக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மாதிரியே அமைஞ்சிக்கின்ற அப்து முனாஃப், சரியா, அதே போல் அபு லஹப், சரியா, அது மாதிரியே என்ன செஞ்சிக்க பேர் அமைஞ்சி. அதே போல் அடுத்த ரெண்டு பேர் இஸ்லாத்தை ஏற்றுக்கினாங்க, ஹம்சா அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா. ரெண்டு பேர் இஸ்லாத்தை அடைய இஸ்லாத்துல காலத்தை அடையல, அவங்களோட பிள்ளைகள்லாம் இஸ்லாத்துல காலத்தை அடைஞ்சாங்க. அதுதான் ஹாரிஸும் சுபைரும். ஹாரிஸ் இஸ்லாத்துடைய காலத்தை அடையலை, ஜுபைர் இஸ்லாத்துடைய காலத்தை அடையலை. ஹாரிஸ் தான் மூத்தவர். அப்துல் முத்தலிபிட பிள்ளைகள்ல ஹாரிஸ் தான் மூத்தவர். அப்துல் முத்தலிபிட புனை பேர் அப்ப என்ன, அபுல் ஹாரிஸ் தான். இப்போ ஆனால் ஹாரிஸுடைய பிள்ளைகள் இஸ்லாத்துக்கு என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. அவர் ஒருத்தர் தான் அபு சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ்ன்னு சொன்னோம் நாங்கள். அபு சுஃபியான் இப்னு ஹர்ப் அவர் இல்லை, அபு சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ்ன்னு சொன்னோம். சரியா? இந்த அபு சுஃபியானுடைய பிள்ளைகள் எல்லாம் அஹ்லு பைத்துக்குள்ள என்ன செய்வாங்க, வருவாங்க. அபு சுஃபியான் ஹாஷிம் பரம்பரில் வந்து அபு சுஃபியான் இப்னுல் ஹாரிஸ். அடுத்தது யார் இன்னொருத்தர் Zubair, Zubair bin Abdul Muttalib, Zubair bin Awwam, Zubair bin Abdul Muttalib. அவங்களுக்கு அப்துல்லான்னு புள்ள இருந்தாங்க, அப்துல்லா இப்னு ஜுபைர். அதே போல் அவங்களுக்கு ஒரு மகள் இருந்தாங்க, துபா பின்து ஜுபைர். இது புகாரில் வருது. புகாரில் எப்படி வருதுன்னா, துபா பின்து ஜுபைரை ரசூலா பார்க்க போகிறாங்க. அப்போ லஅல்லக்கி அரத்தில் ஹஜ், நீ ஹஜ்ஜுக்கு போகிறீங்க போல அப்படின்னு ரசூலா கேட்குறாங்க. காலத் வல்லாஹி லா அஜுத்னி இல்லா வஜியா, ஆனால் நான் நோயாளியாக இருக்கிறேன், ஹஜ்ஜி தான் போகிறேன், நோய் மாதிரி இருக்குது எனக்கு. ஃபக்கால லா ஹுஜ்ஜி வஷ்தரித்தி, அப்படியே ஹஜ்ஜுக்கு போகிறதாக இருந்தால் நீங்கள் நிபந்தனை வச்சுக்கிட்டு போங்க. அதாவது எப்படி என்ன கூடி அல்லாஹுமா மஹல்லி ஹைது ஹபஸ்தனி, எங்கே நீ தடுக்கிறாயோ அங்கே நான் ஹலாலாகிடுவேன். அப்போ எனக்கு அந்த அந்த குற்ற பரிகாரம் அது இதெல்லாம் இந்த இதை செய்யாது வர அந்த நிபந்தனையை வச்சுக்கிட்டு போங்க அப்படின்ட்டு வருது. இவங்க யாரை திருமணம் முடிச்சுட்டாங்கன்னா மிக்தாத் இப்னுல் அஸ்வத். மிக்தாத் இப்னுல் அஸ்வத் என்ன செஞ்சா, இது நாம அந்த உறவுகள் சம்பந்தமாக படிக்கிற சந்தர்ப்பத்தில் யார் யாரை திருமணம் முடிக்கலாம், உயர்ந்த அதாவது இந்த பொருத்தப்பாடு என்ற தலைப்பில் இதை என்ன செஞ்சதோம் எடுத்திருந்தோம். அப்போ இதில் துபா பின் சுபைர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பின்து அம், அதாவது தந்தை வழி சகோதரருடைய ஒரு மகள் என்ற நம்ம என்ன செய்கிறோம் இதில் பார்க்குறோம். அப்போ இதுலேயே நம்ம ஒரு மூணு பேரை என்ன செய்கிறோம் நம்ம இதில் தெரிஞ்சுக்கொள்கிறோம். ரெண்டு மகள்களையும் ஒரு மகனை நம்ம என்ன செய்கிறோம் இதில் தெரிஞ்சுக்கொள்கிறோம். நான் அதில் ஃபுல்லாகவே இப்படி யார் யார் எவங்கடேன்னு சொல்லி அந்த தகவலுக்காக நான் இதில் எதுவும் எடுக்கலை.
இன்னொரு செய்தியா, அதாவது அதையும் சொல்லிட்டு அடுத்த வாரம் இன்னொரு செய்தி என்னன்னு சொன்னால், ஹம்சா ரதியுல்லாஹு அன்ஹு, ஹம்சா ரலியல்லாஹு அவங்களுக்கு ஒரு மகள் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடக்குது, ஹுதைபியா உடன்படிக்கை நடந்துச்சு, போங்கன்னு சொல்லிட்டு உங்களோட டைம் முடிச்சு இப்போ நீங்கள் என்ன செய்ய போங்கன்றாங்க. அஃபன் உம்ரத்துல் கதா, அந்த இந்த ஏழாம் ஆண்டு வராங்களே ஹுதைபியாவுக்கு போகிற, அதாவது உம்ரா செய்கிறதுக்குன்னு வராங்க. வந்தோடனே குறிப்பிட்ட டைம் முடிஞ்சு போக சொல்லுங்கன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த டைம் முடிஞ்சு போகிறதுக்கு வெளியாகிற சந்தர்ப்பத்தில் ஹம்சா ரலியல்லாஹு அவங்களோட மகள் என்ன செய்கிறாங்க, பின்னால் வராங்க. ஹம்சா ரலியல்லாஹு மகள் ஒரு ஓரளவு சின்ன வயசு, பின்னால் வராங்க. அப்போ ஹம்சா ரலியல்லாஹு ஹம்சா ரலியல்லாஹு யாரை திருமணம் முடிச்சிருந்தாங்க? சல்மா பின் உமைஸ, அஸ்மா பின் உமைஸிக்கிறாங்களே அவங்களோட சகோதரி சல்மா பின் உமைஸை திருமணம் முடிச்சிருந்தாங்க. ரைட். அப்போ ஜாஃபர் ரலியல்லாஹு அவங்களுடைய மைனி மதினின்னு அர்த்தம், அவங்கள திருமணம் முடிச்சிருந்தாங்க. அப்போது யா அம் யா அம்மன்னு அவங்க பேசிக்கிட்டே வராங்க. அப்போது ஃபத்தானா அப்போ யா அம்மன்னு சொன்னா இந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே இங்கே யாருமே அம் இல்லை. அம்மன்டா என்ன பெரிய தன் தந்தையுடைய சகோதரர் என்று யாருமே இங்கே இல்லை. இந்த இடத்துல வந்து அலி ரலியல்லாஹு அவங்களா இருந்தாலும் சரி, அதாவது ரசூலுல்லாஹங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே தந்தை வழி சகோதரருடைய பிள்ளைகள் தான். ஒரே லைன். ஹம்சாவோட மகளும் அங்கே தான் ஒரே லைன் தான். ஆனால் அவங்களோட வயசு தந்தையுடைய அந்த அந்த எல்லைக்கு இவங்க சின்ன பிள்ளையா இருக்கிறதால அப்படி தான் என்ன செய்வாங்க, பேசுவாங்க. இப்போ சில வீட்டில் வந்து என்ன மூத்தவருடைய பிள்ளையும் மூத்தவரும் அந்த சாரி அந்த மூத்தவருடைய பிள்ளையும் கடைசி நபரும் அந்த பாப்பாவுடைய கடைசி நபரும் ஒரே ஏஜில் இருப்பாங்க. அப்படி தான் பேசிக்கொள்வாங்க. விளங்கிட்டா? சாதாரண ஃப்ரெண்ட்ஸ் பேசுகிற மாதிரி பேசிக்கொள்வாங்க. அது அது ஆனால் அவங்கள பார்த்தா அதுக்கு பிறகு தான் நீ அப்படி பேசக்கூடாதுலாம் சொல்லி கொடுக்கறதுக்கு இயலை. ஏன்னா ஒரே ஏஜில் என்ன செஞ்சிருப்பாங்க, வளர்ந்துருப்பாங்க. அப்போ அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் தான் இதில் நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். இவங்க என்ன செய்கிறாங்கன்னா வயசு அவங்க அதிகம் பண்ணதுனா அந்த புள்ள வந்து அம்மா யா அம் யா அம்மன்னு சாச்சாவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வருது, சாச்சா பெரியப்பான்னு சொல்லிக்கிட்டு வருது. அப்போ அலி ரலியல்லாஹு அவங்க வந்து அதை கையை பிடிக்கிறாங்க, சின்ன வயசு கையை பிடிச்சிட்டு வக்கால் அலி ஃபாத்திமா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்கள பார்த்து சொல்கிறாங்க, தூனக்கி இப்னத்த அம்மிக், அதாவது நீங்கள் வந்து என்ன செய்யுங்க, உங்களுடைய தூனக்கி இப்னத்தி அம்மிக், உங்களுடைய தந்தையுடைய சகோதர புள்ள, உங்களோட தந்தையுடைய சகோதரருடைய புள்ளைன்றாங்க. அப்போ இதெல்லாம் நேரடி வார்த்தைகள் அல்ல. உங்கள் தந்தை யாரு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சரியா? அவருடைய சகோதரருடைய பிள்ளை, தந்தையுடைய சகோதரரா இல்லை, தந்தையுடைய என்ன, அதாவது தந்தையுடைய சகோதரருடைய பிள்ளை. தந்தையுடைய தந்தை யாரு? அப்துல்லா. அப்துல்லாவுடைய சகோதரி யாரு? ஹம்சா. ஹம்சாவோட பிள்ளை தான் இது, சரியா? ஆனால் அந்த சுருக்கி சொல்லுவாங்க, நான் சொன்ன நேரத்தோட தந்தையுடைய சகோதரர் என்றதை, அதாவது தந்தையுடைய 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 சகோதரர் ஆகிக்கும். ஆனால் தந்தையுடைய சகோதரன் என்ன செஞ்சிருவாங்க, சுருக்கி சொல்லுவாங்கன்ற மாதிரி அப்படி என்ன சொல்கிறோம். அப்போ லைன் எங்கே இருக்குது? இந்த கீழ் லைனை தான் இருக்கு இவங்க. அதாவது ரசூல்லாங்க அந்த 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 அதாவது அஃப்வன் ரசூல்லாங்க அலி ரதியுல்லாஹு அன்ஹு, அடுத்தது இந்த பிள்ளை சமமாக இருக்கு. இல்லை ஃபாத்திமா இல்லாம தான் அடுத்த கட்டம் மூணாவது கட்டத்துக்கு போகிறாங்க, அந்த லைன்லேயே இல்லை. ஆனால் ஃபாத்திமா இல்லாம மூத்தவங்க, இவங்க என்ன சிறியவங்க. இந்த அந்த அதாவது இந்த அந்த ஹம்சா ரலியல்லாஹு புள்ள வந்து ஆக சின்ன சின்ன வயசுல இருக்கிறாங்க. அதை விளங்கிக்கிறோம் இந்த விஷயத்தை. ரைட்டு. உறவுமுறை பேணுதல், உறவுமுறை சப்ஜெக்டில் இது மிக பிரதானமான அம்சம். இது வயசு.
அது வந்து பல இடங்களில் குழப்பம். உறவை பேணுதல் என்ற செக்ஷனே இல்லாமல் போகிறது வயசு பிரச்சனை விளங்காதனால, குடும்பத்தோட முக்கியத்துவம் விளங்காதனால. அந்த மூத்தவரும் கடைசி நபருடைய, அதாவது கடைசி நபரும் மூத்தவருடைய பிள்ளையும் ஈக்குவலாக வாரதற்கு தான். அது பல இடங்களில் வந்து சில உணர்வுகளை என்ன செய்யாது, நம்ம புரிந்து கொள்ள முடியாத இடத்துக்கெல்லாம் என்ன செஞ்சிடும், கொண்டு போயிடும். அப்போ சொல்கிறாங்க, உங்களது பெரிய தந்தையுடைய உங்களோட தந்தையுடைய சகோதரருடைய புள்ள நீங்கள் எடுத்துக்கங்கன்னு சொல்லி ரசூல் இந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்கிறாங்க எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஃபஹ்தசம ஃபீஹா அலியுன் வ ஸைதுன் வ ஜாஃபர், அவங்களோட விஷயத்தில் ஜாஃபரும் அலியும் ஜைதும் முரண்பட்டு கொண்டார்கள். இப்போ ஜைத் வந்து அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த ஏற்கனவே வளர்ப்பு மகன் அந்த உறவு முறையிலேருந்து வராங்க. வளர்ப்பு மகன் அல்ல என்று அது இல்லா ரத்து செய்யப்பட்டு விட்டாலும் அந்த இது இருக்குது, அந்த நெருக்கம் இருக்குது. அதுலையும் அலியும் ஜாஃபரும், அலி ஜாஃபரும் அண்ணனும் தம்பி. அலிர்றாங்க என்ன சொல்கிறாங்க, அனா அஹத்துஹா, நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக என்ன செஞ்சேன், பொறுப்பெடுத்து. வஹிய பின்து அம்மி, உறவு முறை எப்படி சொல்கிறாங்க, வஹிய பின்து அம்மி. இப்போ இந்த வரலாறு நம்ம தெரிஞ்சு கொள்றதுல அவங்களோட முக்கியத்துவமெல்லாம் என்ன செய்கிறோம், இதெல்லாம் சாதாரணமான சப்ஜெக்ட். வஹிய பின்து அம்மின்னு அவர் சொல்கிறாங்க. அந்த உறவை சொல்கிற சந்தர்ப்பத்தில் எனது தந்தையுடைய சகோதரனுடைய புள்ள, அதனால எனக்கு என்ன, அதாவது எனக்கு தான் இதில் முக்கியத்துவம் இருக்கேன்னு சொல்கிறாங்க. வஹிய பின்து அம்மின்னா இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு இவங்களும் நேர் லைனில் வராங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு இவங்களும் ரசூலுல்லாஹ் நேர் லைனில் வராங்க. வக்கால ஜாஃபர், ஜாஃபர்லாம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று சொல்கிறாங்க, இப்னத்து அம்மி. அலி ரலியல்லாஹு சொல்கிற மாதிரி இவங்களும் சொல்லலாமே, என்ற தந்தையுடைய சகோதர புள்ள. வஹாலத்துஹா தஹ்தி, அவங்களுடைய தாய், தாயுடைய சகோதரி என்ற மனைவி, அவங்களுடைய தாயுடைய சகோதரி எனது மனைவி. அதாவது இந்த புள்ளையோட உம்மா யாரு, சல்மா பின் தூமைஸ். அவங்களுடைய சகோதரி அஸ்மா பின் தூமைஸ் என் மனைவி. எனவே எனது எனக்கு ரெண்டு தகுதி இருக்கு என்று சொல்லி இவங்க என்ன செய்கிறாங்க சொன்னாங்க. வரும் அதில் இன்னும் மற்ற பகுதிகள் இருக்குது, நான் அதை அடுத்த பகுதியில் சொல்கிறேன். இது என்ன புரிஞ்சுக்கொள்ளணும்னு சொன்னால், பின்து அம்மி அப்படி என்று சொல்ற வரலாற்றையும் தெரிஞ்சுக்கொள்கிறோம். இல்லை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹம்சா ரலியல்லாஹு மகள் ஒன்று தெரிஞ்சுக்கொள்கிறோம், பனாத்து அதாவது அம்மிக் வழங்கிட்டா, அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்கிறோம். அதே நேரம் வந்து ஒரு தந்தையுடைய சகோதருடைய மகளுக்குள்ள முக்கியத்துவம், மகனுக்குள்ள முக்கியத்துவம், அதை அந்த காலத்தில் எவ்வளவுக்கு என்ன செஞ்சுக்கிறாங்க, அந்த உரிமை கொடுத்திருக்கிறார்கள் என்ற பகுதியும் இதனூடாக நம்ம என்ன செய்கிறோம் தெரிந்து கொள்றோம். சாதாரணமான என்னது இப்போ இரத்த உறவுல இதில் பலர் சேர்க்கறதுக்கு இதுகெல்லாம் ஒரு காரணமாக அமைஞ்சி, இரத்த உறவு பட்டியலை இதை சேர்க்கறதுக்கு இதெல்லாம் ஒரு மிக பிரதானமான காரணமாக அமைஞ்சிக்கிறது நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம். ரைட். அடுத்ததாக என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது இன்னும் இன்னும் உள்ள சில வரலாற்று தகவல்களை பாருங்க. அதாவது ஹதீஸ்களில் எந்த அளவுக்கான அதாவது பயன்பாடுகள் ஹதீஸ்களை எதிர்க்கன்னு சொன்னால் எந்த அளவுக்கு முக்கியத்துவங்கள் வரலாற்று. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதிலிருந்து அடுத்ததுக்கு வருவோம். அதான் இப்போ நான் அந்த அந்த வசனத்தை வச்சு திருமணம் முதலா முதலாக நம்ம இதில் என்ன பார்த்தோம், இரத்த உறவுகளுடைய முக்கியத்துவத்தை என்ன செஞ்சோம் நம்ம பார்த்தோம். இவங்க இரத்த இரத்த உறவுகள் வரு வருவாங்களா அப்படின்னு பார்த்தோம். இது ரெண்டாவது பகுதி. மூணாவது பகுதி இவங்களுடைய திருமண உறவு, அதாவது சாரி அஃப்வன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உறவு வழிகளில் இருக்கக்கூடிய இந்த மகன் மகள், பெரிய தந்தை சிறிய தந்தையுடைய சகோதர சகோதரிகள், தாய் வழி சகோதர சகோதரிய பிள்ளைகளுடைய அந்த வரலாறுகளை ஒரு பகுதியை தெரிஞ்சுக்கணும். அதில் முக்கியத்துவங்களையும் என்ன செய்கிறோம் நம்ம இதில் தெரிஞ்சுக்கிறோம். அந்த வரலாற்றை படிக்கிறதூடாக முக்கியத்துவம்.